இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மருத்துவத்துறையில் கல்வி பயில விரும்பும் இந்திய மாணவர்களுக்கு மித்ரா உதவிக்கரம். மருத்துவ கல்வி பயில்வதற்கு 50 இந்திய மாணவர்களுக்கு மித்ரா உதவிக்கரம் நீட்டியுள்ளது என்று அதன் செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் கூறினார். மருத்துவ பட்டப்படிப்புக்கு விண்ணப்பித்து வாய்ப்பு கிடைக்காத மாணவர்களுக்கு உதவும் நோக்கில் மித்ரா இத்திட்டத்தை தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தை மித்ரா பெர்டானா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து செயல்பட உள்ளது. மருத்துவ கல்வி பயில 10 மாணவர்களுக்கு முழு உபகார சம்பளம் வழங்கப்படும். அதே வேளையில் 40 மாணவர்களுக்கு கல்வி உபகார சம்பளமும் PTPTN கல்வி கடனுதவியை வழங்கப்பட உள்ளது. மெட்ரிகுலேஷன் அல்லது STPM தேர்வில் அறிவியல் பிரிவில் 3.5க்கும் கூடுதலான புள்ளிகளை பெற்றிருக்கும் மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆங்கில மொழி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்பதோடு SPM தேர்வில் அறிவியல் பாடங்களில் குறைந்தபட்சம் B தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என அவர் கூறினார். அதே வேளையில் ரஹ்மா உதவி திட்டத்தை பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மித்ராவில் இந்த உதவியை பெற விரும்பும் மாணவர்கள் இன்று தொடங்கி டிசம்பர் 17ஆம் தேதி வரை விண்ணப்பம் செய்யலாம் என பிரபாகரன் கேட்டுக்கொண்டார். மேலும் இளைஞர்களுக்கான ட்வெட் பயிற்சி, மலேசிய இந்தியர் தொழில் முனைவோர் உருமாற்ற திட்டத்தின் கீழ் மித்ரா வர்த்தகர் வளர்ச்சி நிதி போன்ற திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவைகள் குறித்த மேலதிக தகவல்களுக்கு மித்ரா அகப்பகத்தை நாடலாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். Zahid Hamidi மீதான ஊழல் வழக்கு மேல்முறையீட்டை அரசு தரப்பு திரும்ப பெற்றது. வெளிநாட்டு விசா தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டில் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ Zahid Hamidi விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து அரசு தரப்பு செய்திருந்த மேல்முறையீட்டை திரும்ப பெற்றது. இதன் மூலம் Zahid ஹமீதியின் விடுதலையை நீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்தது. இன்று காலை புத்ரஜெயாவில் உள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அரசு தரப்பு தங்கள் மேல்முறையீட்டை திரும்ப பெறுவதாக தெரிவித்தது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஷா ஆலாம் உயர்நீதிமன்றம் Zahid ஹமீதிக்கு எதிரான முதன்மையான வழக்கை நிரூபிக்க தவறியதை கண்டறிந்து அவரை விடுவிக்க அனுமதித்தது. இந்த வழக்கிலிருந்து தாம் விடுதலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிப்பதோடு மன நிம்மதி அடைவதாக அம்னோ தலைவருமான Zahid Hamidi தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சிரம்பான் நகருக்குள் மக்கள் இலகுவாக பயணிக்க bas.my திட்டம் அறிமுகம். சிரம்பான் நகருக்குள் அன்றாட தேவைகளுக்காக பொதுமக்கள் இலகுவாக பயணிக்க bas.my எனும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வேலைக்கு சென்று திரும்பவும் பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லவும் இந்த பேருந்து சேவை பயனாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்திட்டத்தை சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான அந்தோனி லோக், சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணசேகரனும் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அதோடு ஜாலான் யாம்துவானில் உள்ள நகராட்சி மண்டபத்தில் அடையாள அட்டை மாற்றுதல், 20 பேருக்கான மைலசன் பதிவு, 1000 பேருக்கு இலவச தலைக்கவசம் ஆகியவற்றை வழங்கும் நிகழ்ச்சியும் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் சிரம்பானில் சேதமடைந்துள்ள பேருந்து நிழற்குடைகள் மேம்படுத்த 35 மில்லியன் ரிங்கிட் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மடானி அரசாங்கத்தின் கீழ் பொதுமக்களின் நல்வாழ்விற்கு முக்கியத்துவம் அளிக்கும் நிகழ்ச்சியில் இதுவும் ஒன்றாக அமையும் என அந்தோனி லோக் கூறினார். 12 வயது மாணவியிடம் காமச்சேட்டை, புறப்பாட நடவடிக்கை ஆசிரியர் மீது குற்றச்சாட்டு. 12 வயதுடைய பெண் மாணவியிடம் காமச்சேட்டை புரிந்ததாக புறப்பாட நடவடிக்கை துணை தலைமை ஆசிரியர் மீது இப்போ செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இரு குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. நீதிபதி ஜேன் சர்மிளா ஜேஸ்வான்சன் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டினை 37 வயதுடைய தே சாவ் தேக் எனும் அந்த ஆசிரியர் மறுத்துள்ளார். கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி செமோர் பண்டார்பாரோ ஸ்ரீ கிளிபாங்கில் உள்ள செயல்பட்டு வரும் ஒரு ஆரம்ப பள்ளியில் பாதிக்கப்பட்ட 12 வயது மாணவியை பின்புறமாக கட்டி அணைத்து வாயில் முத்தம் கொடுத்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் செப்டம்பர் 26ஆம் தேதி அதே மாணவியிடம் மீண்டும் காமச்சேட்டைகளை புரிந்ததாக கூறப்பட்டது. சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு 7000 ரிங்கிட் தொகையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டது. இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஜனவரி 17ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. கொள்ளை கும்பலை சேர்ந்த இருவர் சுட்டுக் கொலை. பேராக் தஞ்சோங் Malaymail கொள்ளை கும்பலை சேர்ந்த இருவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்று மாநில போலீஸ் தலைவர் ஜுல்கிஃப்லி சரிகார் தெரிவித்தார். இன்று அதிகாலை ஜாலான் புரோட்டான் சிட்டி அருகே சந்தேக நபரின் காரை 4 கிலோமீட்டர் தூரம் போலீசார் துரத்தி சென்றனர். பின்னர் வெற்றிகரமாக காரை மடக்கிய போலீசாரை நோக்கி சம்பந்தப்பட்ட நபர்கள் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தினர். போலீசார் தற்காப்புக்காக சுட்டதில் கொள்ளை கும்பல் உறுப்பினர்கள் என நம்பப்படும் 29, 37 வயதுடைய இருவர் கொல்லப்பட்டனர். சம்பந்தப்பட்டவர்களின் காரில் இருந்து கைத்துப்பாக்கிகள், ரவைகள், இரு பாராங்கத்திகள், கையுறைகள், முகக்கவசம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்ததாகவும் சுல்கிஃப்லி சரியாட் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.